திருமணம் செய்யாமல் இருக்கும் நடிகை, காரணம் என்ன? இதுதான் பார்க்க போகிறோம். உண்மையான காரணம் என்பது எனக்கு ஆட்டோ இம்யூனிட்டி டிஸார்டர் என்கிற நோய் இருக்கிறது. ரியாஸ் கானும் என் தங்கையை மிரட்டி இருக்கிறார். நடைமுறை பிரச்சனைகள் இருக்குது, அதனால் தான் நான் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்று சொல்லியிருக்கிறார். இந்த நோய் நான் வளர வளர இந்த நோயும் என் கூடவே வளர்ந்தது. இந்த நோயின் தீவிரத்தின் காரணமாக என்று சொல்லி கண்ணீர் விட்டு பேசிய வீடியோ வைரலானது. இந்த நோயின் காரணமாக என்னால் இயல்பான குடும்ப வாழ்க்கை, ஒரு மனைவியாக ஒரு தாம்பத்திய வாழ்க்கை நடத்துவதற்கு பை உறவுக்கார பையனைத்தான் என் தங்கை மோனல் காதலித்திருக்கிறாள். ரெண்டு பேரும் சேர்ந்து காதலிச்சிருக்காங்க. தடயங்களை அழித்திருக்கிறார்கள் என்கிற ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். Thiraikoothu சேனல் நேயர்களே, நான் பல்வேறு சேனல்களிலும் கொடுக்குற பேட்டிகளை நீங்கள் பார்க்க வசதியாக என்னுடைய ட்விட்டர், அதாவது X I D Vithagan eight six zero four five நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நாற்பத்தி மூன்று வயதாகியும் திருமணம் செய்யாமல் இருக்கும் நடிகை, காரணம் என்ன? இதுதான் பார்க்க போகிறோம். நடிகை மும்தாஜ் டி ராஜேந்திரால் மோனிஷா என் மோனலிசா படத்தில் ஹீரோயினாக அறிமுகமானவர். அதன் பிறகு என்ன காரணத்தினாலோ ஹீரோயின் வாய்ப்புகள் கிடைக்காமல் அவர் ஒரு ஐட்டம் டான்சராகவும் கவர்ச்சி நடிகையாகவும் மாறிப்போனார். குஷி, மலபார் போலீஸ், ஸ்டார், வேதம் உள்ளிட்ட பல படங்களில் நடித்து கிட்டத்தட்ட ஒரு ஹீரோயின் என்று இல்லாவிட்டாலும் எல்லா ரசிகர்களுக்கும் தெரிந்த ஒரு டாப் நடிகையாகத்தான் விளங்கினார் மும்தாஜ். இவர் நடித்து புகழின் உச்சிக்கு போன ஒரு பாடல் என்ன என்பதை கமெண்டில் சொல்லுங்கள் நேயர்களே. மும்தாஜ் சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க, நான் இப்போதெல்லாம் ஆன்மீக விஷயங்களில் ஈடுபட தொடங்கிவிட்டேன். நான் திருமணம் செய்யாமல் இருப்பது பற்றி நாற்பத்தி மூன்று வயதாகியும் நான் திருமணம் செய்யாமல் இருப்பது பற்றி பலரும் பலவிதமாக பேசுகிறார்கள். ஆனால் உண்மையான காரணம் என்பது எனக்கு ஆட்டோ இம்யூனிட்டி டிஸார்டர் என்கிற நோய் இருக்கிறது.
இந்த நோய் எனக்கு இருப்பது பற்றி என்னுடைய இருபத்தைந்து இருபத்தாறு வயதில்தான் கண்டறியப்பட்டது. இந்த நோய் நான் வளர வளர இந்த நோயும் என் கூடவே வளர்ந்தது. இந்த நோயின் தீவிரத்தின் காரணமாக எனக்கு எங்கெல்லாம் உடம்பில் மூட்டுகள் இருக்கிறதோ, கை விரல் மூட்டு, கை மூட்டு, கால் மூட்டு, இப்படி மூட்டுகள் இருக்கிற எல்லா இடங்களிலும் பயங்கரமாக வலி எடுப்பதுண்டு. என் வலியெல்லாம் வலியில் நான் அவதிப்படும் போதெல்லாம் எனக்கு ஆறுதலாக உற்ற துணையாக இருந்தது இருப்பது என்னுடைய அண்ணன்தான் என்று சொன்ன மும்தாஜ், இந்த நோயின் காரணமாக என்னால் இயல்பான குடும்ப வாழ்க்கை, ஒரு மனைவியாக ஒரு தாம்பத்திய வாழ்க்கை நடத்துவதற்கு சில அந்த நோயின் காரணமான சில நடைமுறை பிரச்சனைகள் இருக்குது, அதனால் தான் நான் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்று சொல்லியிருக்கிறார். கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இறுதியில் மும்தாஜ் மெக்காவுக்கு போயிருக்கும்போது அங்கே அல்லாஹ் என் பாவங்களை மன்னிப்பீராக. இந்த நேரத்தில் நமக்கு ஒரு பழைய சம்பவம் நினைவுக்கு வருகிறது. பிரபல கதாநாயகி சிம்ரனின் தங்கை, அவரும் ஒரு கதாநாயகியாக வளர்ந்து கொண்டிருந்தவர் நடிகை மோனல். அவர் சென்னை வடபழனியில் உள்ள தனது அப்பார்ட்மெண்ட்டில் தூக்கிட்டு தன் உயிரை மாய்த்து கொண்டார். அந்த சமயத்தில் நடிகை சிம்ரன் ஒரு பிரஸ் மீட் வைத்து பகிரங்கமாக அந்த தன் தங்கையின் அந்த அவலமான மரணத்தில் மும்தாஜுக்கும் பங்கிருப்பதாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். அதாவது பிரபலமான ஒரு டான்ஸ் மாஸ்டர், அவருடைய மகன் முறையில் இருக்கும் ஒரு நெருங்கிய உறவுக்காரை பை உறவுக்கார பையனைத்தான் என் தங்கை மோனல் காதலித்திருக்கிறாள். ரெண்டு பேரும் சேர்ந்து காதலிச்சிருக்காங்க. ஆனால் அந்த காதலை கடுமையாக எதிர்த்தவர் அந்த டான்ஸ் மாஸ்டர். அப்போது அந்த டான்ஸ் மாஸ்டருக்கு ஆதரவாக நடிகர் ரியாஸ் கானும் என் தங்கையை மிரட்டி இருக்கிறார். என் தங்கை மோனல் உயிரை மாய்த்து கொள்வதற்கு முன்பாக கடைசி ஃபோன் கால் நடிகர் ரியாஸ் கானிடமிருந்து என் தங்கைக்கு வந்ததுதான்.
அதன் பிறகு என் தங்கை உயிரை மாய்த்து கொண்டதுக்கு பிறகு நடிகர் ரியாஸ் கானும் நடிகை மும்தாஜும் என் தங்கை தங்கியிருந்த வீட்டுக்கு சென்று தடயங்களை அழித்திருக்கிறார்கள் என்கிற ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். அந்த சமயத்தில், அதாவது அந்த சம்பவம் நடக்கும்போது சிம்ரன் ஷூட்டிங்குக்காக வெளிநாட்டில் இருந்திருக்கிறார். இங்கே சென்னைக்கு வந்த பிறகு இந்த தகவல்களை தான் திரட்டியதாக சொல்லி இது பற்றி போலீஸில் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்திருக்கிறார். அதன் பிறகு நீதிமன்றத்தில் இவர்கள் பெயர்களையெல்லாம் சொல்லி வழக்கும் போட்டிருக்கிறார். ஆனால் அந்த புகாரும் வழக்கும் என்ன ஆனது என்று இன்று வரை தெரியவில்லை. சமீபத்தில் ஒரு இரண்ட ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்னால் கூட நடிகை சிம்ரன் என் தங்கை சாவு சம்பந்தமான உயிரை மாய்த்து கொண்டது சம்பந்தமான வழக்கில் எனக்கு சில புதிய ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றன, அதை நான் நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறேன் என்று கூட நடிகை சிம்ரன் சொல்லியிருக்கிறார். இது பற்றி நடிகை மும்தாஜ் விளக்கம் கொடுத்திருக்கிறாரா, அந்த டான்ஸ் மாஸ்டரும் நடிகர் ரியாஸ் கானும் விளக்கம் கொடுத்திருக்கிறார்களா என்பது தெரியவில்லை. ஆனால் இன்றளவும் விடுவிக்கப்படாத ஒரு புதிர்தான் நடிகை மோனல் தன் உயிரை மாய்த்து கொண்ட விவகாரம். கடந்த ஆண்டு ஒரு வேலைக்கார பெண் போலீஸில் ஒரு புகார் கொடுத்திருந்தார். நடிகை மும்தாஜ் வீட்டில் தான் வேலை பார்த்ததாகவும், மும் அந்த சிறுமி வந்து ஒரு பதினெட்டு வயதுக்குட்பட்ட ஒரு சிறுமி, மேஜர் கிடையாது. மேஜர் அல்லாதவர்களை மைனரை மைனர் பெண்ணையோ மைனர் பையனையோ வேலைக்கு வைப்பது என்பது சட்டவிரோதம். அப்படி என்னை வேலையில் வைத்திருந்த நடிகை மும்தாஜ் என்னை அடித்து உதைத்து கொடுமைப்படுத்தினார் என்று கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தார். ஆனால் அதன் பிறகு அந்த புகாரின் மீது பெரிய அளவில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனக்கு யார் மீதும் பகைமையோ தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ கிடையாது. நான் பேசி வருகிற கண்டென்ட்டுகள், வீடியோக்கள் எந்த நடிகனையும் எந்த நடிகையையும் தேவனாகவோ தேவதையாகவோ வழிபாடு செய்யாதீர்கள் என்பதற்காகவும், சினிமாவில் நடிக்க விரும்புகிற பெண்கள் புரி தெரிந்து கொள்ள வேண்டிய விழிப்புணர்வுக்காகவும் தான். மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். என்ன காரணத்தினாலோ பாலியல் தொழிலிலும் ஈடுபட்டார். சில நிமிடங்கள் கழித்து இருவரும் தங்கள் ஆடைகளை துறந்ததுக்கு பிறகு தான் கொண்டு போயிருந்த வீடியோ கேமராவை அந்த இடத்துல வச்சு, ஆட்டோ சங்கர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த காலத்தின் பாலியல் தொழில் தாதாவாகவும் ஆட்டோ சங்கரிடம் லஞ்சம் கேட்டிருக்கிறார். அவர் கேட்ட லஞ்சம் பணம் கிடையாது. இன்றைக்கு கிழக்கு கடற்கரை சாலை என்று அறியப்பட்டிருக்கும் அந்த ஈசிஆர் ரோட்டில் ஒரு லாட்ஜை புக் செய்த சங்கர் மிக நீண்ட காலத்துக்கு பிறகு ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்னால் தான் ஒரு பெரிய நடிகரின் படத்தில் இந்த நடிகை ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க.